Hello guys, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து வீட்டிலே ஹோம் மேடாக வந்து செய்ய போகிறோம். ஸோ ரோஸ் மில்க் எசன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பஞ்சு மிட்டாய்க்கு அந்த சேர்க்குற எசன்ஸ் தான் வந்து ரோஸ் மில்க்குக்கும் வந்து ஆட் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. பஞ்சு மிட்டாயில் சேர்க்குற அந்த எசன்ஸ் வந்து ரொம்பவே வந்து டாக்ஸிக்கானது. அதனால வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு மிட்டாயை வந்து பேன் பண்ணிட்டாங்க. அந்த எசன்ஸ் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ரோஸ் மில்க்கும் வந்து சேர்க்குறாங்களாம். ஸோ அதையும் வந்து நியூஸ்லலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, தெரியாதவங்க பாருங்கள். ஸோ அதனால தான் நம்ம வந்து பயந்துக்கிட்டு நம்ம வந்து வீட்டிலேயே அழகாக சூப்பராக வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் செய்ய போகிறோம். ஈஸி தான், ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவையானதெல்லாம் பன்னீர் ரோஸ், அப்புறம் வந்து 1 பீட்ரூட்டு, அப்புறம் சுகர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அது வந்து எப்படி நம்ம வந்து செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பார்த்து செஞ்சு வச்சுக்கோங்க, இதான் நல்லது. நீங்கள் ரோஸ் மில்க் குடிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து குடிக்கலாம். எப்போ வேணாலும் கலந்து குடிக்கலாம். டேஸ்ட் அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். சீரியஸாக சொல்லப்போனால் அதெல்லாம் வந்து ரோஸ் மில்க் நம்ம கடையில் வாங்குறது ரொம்பவே வந்து வந்து எசன்ஸு கெமிக்கல் சேர்க்குறது உடம்புக்கு வந்து கேடு தான். ஸோ இது வந்து ஹெல்த்தியான ஒரு ரோஸ் மில்க்குன்னே வந்து சொல்லலாம். ரொம்ப வந்து ஹெல்த்தி, வீட்டிலே நம்ம வந்து செய்கிறோம். அதுவும் வந்து நேச்சுரலாக, அதாவது 100% வந்து இயற்கையான முறையில் நம்ம வந்து ரோஸ் மில்க் கலக்கி குடிக்க போகிறோம். இனிமேல் நீங்களும் இதே மாதிரி வந்து செய்யுங்க. இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து ஃபுல்லாக வந்து துருவி எடுத்துக்குவோம். ஒரு பீட்ரூட் ஃபுல்லாக எடுத்துக்குவோம் துருவி. அதுக்கப்புறம் வந்து அந்த ரோஸ் பெட்டல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அலசிட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் இன்னும் அலசலை. அதுக்கப்புறம் ரோஸ் பெட்டல்ஸை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு வந்து அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பீட்ரூட்டை துருவியாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் தான் வாங்கியிருக்கோம். இந்த பன்னீர் ரோஸில் தான் வந்து ரோஸ் ஃபேஸ் வாட்டர் அந்த மாதிரிலாம் வந்து செய்வாங்க. இதில் தான் ரோஸ் மில்க்கும் செய்வாங்க எசன்ஸ் எல்லாம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து எசன்ஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து கெமிக்கல் ஃப்ளேவர்லாம் ஆட் பண்ணிக்குவாங்க, வாசனைக்காண்டி இதுக்காண்டிலாம். ஸோ நம்ம வந்து அப்படி கிடையாதுல்ல. ஸோ அதனால் நம்ம வந்து பன்னீர் ரோஸ் வந்து எடுத்துக்குவோம். தேவையான அளவு எடுத்துகிட்டு வந்து பெட்டல்ஸை வந்து தனியாக ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து அலசி எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த ரோஜா பூவோட இதழ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மாவே சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது தான், துவக்கும். நம்ம வந்து சும்மாவே சாப்பிட்லாம், வாசனையாக இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா இதழெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டோம். அதெல்லாம் நாங்கள் வந்து அலச போகிறோம், அதனால தான் எடுத்துக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டையுமே பீட்ரூட்டையுமே அந்த ரோஸ் இதழையுமே போட்டுருங்க. நம்மளுக்கு சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து கலரே வந்து அழகாக செம்ம திக்காக அழகாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து ரோஸ் மில்க்குங்கிறனால நம்ம வந்து ரோஸ் இதெல்லாம் போட்டு செய்கிறோம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடணும். நல்லா கொதித்து வற்ற விடணும். நல்லா வற்றி வரும். அந்த ரோஸ் பெட்டலில் உள்ள கலர் எல்லாம் போயிட்டு அப்படியே வற்றி வரும். கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். ரோஸ் கலரும் வந்து அந்த ரோஸ் இதழில் உள்ள கலரும் வந்து கொடுக்கும். நம்ம சீரியஸாக மில்கில் கலக்கும் போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு விஷயம் இது. நம்ம கடையில் வாங்கி குடிக்கிற அந்த ரோஸ் மில்க்கு எசன்ஸ்லாம் வாங்கி வீட்டில் போடுறது தான் நம்ம அடிக்கடி குடிக்க முடியாது, உடம்புக்கு வந்து உடம்புக்கு சரியில்லாமல் பண்ணி விட்டுரும். இப்போ நம்ம வந்து சுகர் சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம மில்க்லேயும் சேர்ப்போம்ல. ஸோ அதனால் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க அதில்.
இது வந்து நம்ம இயற்கையான முறையில் பண்ணுறனால உங்களுக்கு எப்போ வேணுனாலும் நீங்கள் வந்து சும்மாவே பாதாம் பிசின் பாலில் போட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க எசன்ஸை போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்பவே வந்து அருமையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுவும் இந்த சம்மர் சீசன் வந்துருச்சு, அதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி எடுத்து எசன்ஸை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி, அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இஃப்தார் திறக்கும் போதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரோஸ் மில்க் மோஸ்ட்லி எல்லாருமே வீட்டிலேயே அதான் கலக்குவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ரோஸ் மில்க் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
இதே மாதிரி நல்லா வந்து வற்ற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான இயற்கையான ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணாதீங்க, செஞ்சு வச்சுக்கோங்க. கம்பல்சரியாக செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப சின்ன பிள்ளைகளுக்கெலாம் நம்ம வந்து கொடுக்கலாம், எப்போ கேட்டாலுமே தைரியமாக வந்து கொடுக்கலாம். எசன்ஸு கூட நம்ம வந்து கெமிக்கலுங்கிறனால வந்து கொடுக்க மாட்டோம். அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு எத்தனை வாட்டி கேட்டாலும் நம்ம கொடுக்க மாட்டோம். இனிமேல் நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டா எத்தனை வாட்டி பிள்ளைங்க கேட்டாலுமே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாதாம் பிசினும் வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்பவே வந்து குளிர்ச்சி உடம்புக்கு. அதே வந்து தண்ணியில் நீங்கள் வந்து நச்சு விட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா நிறையா வந்துடும். அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு நீங்கள் ரோஸ் மில்க் குடிக்கும்போது இல்லை சும்மா பால்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை போட்டு குடிக்கலாம். ரொம்பவே வந்து குளிர்ச்சி பாதாம் பிசின். ஸோ அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்காண்டி பால்லாம் வந்து ஆற வச்சு எடுத்துருக்கோம் நாங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரோஸ் மில்க் எசன்ஸை நம்ம வந்து ஊற்றிக்கலாம். நான் ஊற்றும் போதே உங்களுக்கு வந்து தெரியும் அந்த கலர் வந்து கொடுக்குது பாருங்கள், ஒரு ஸ்பூன் டக்குன்னு இது பண்ணதுக்கே. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கலக்கிக்கலாம். நீங்கள் ஏன் இவ்வளோ ஊற்றுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் இது வந்து இயற்கையாக பண்ணுறது தானே, அதனால கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் கலர் வரும். அது வந்து செயற்கை கெமிக்கலுங்கிறனால ரெண்டு சொட்டுலேயே நல்லா கலகலன்னு கலர் நிறையா வந்துடும். ஸோ இதை நீங்கள் வந்து நிறையாவே ஊற்றிக்கோங்க, நிறையாவே செஞ்சு வச்சுக்கோங்க. எவ்வளோ அருமையாக அந்த ரோஸ் மில்க் கலர் பக்குவத்தில் வந்துருச்சு பாருங்கள். ரோஸ் மில்க் தான் கலர் தான் சூப்பராக வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாதாம் பிசின் ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி சுகரையும் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது தான். சுகரையும் வந்து கம்மி பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சப்ஜா விதையும் வந்து ஊற போட்டு வச்சுருந்தோம். அப்போ தான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மொதல் தான் வந்து ஊற போட்டோம். அது நல்லா அழகாக வந்து வந்துருச்சு பந்து பந்தாக. ஸோ அதையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாலில் போட்டுக்கலாம். அதுவுமே பார்த்திங்கன்னா சும்மா நம்ம நார்மல் வாட்டரில் சப்ஜா விதையை போட்டு நம்ம வெயில் காலத்தில் குடிக்கலாம். ரொம்பவே வந்து ஹெல்தி, குளிர்ச்சியும் கூட. ஸோ அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜூஸில் போட்டு குடிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு டேஸ்டியான இயற்கையான ரோஸ் மில்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த எசன்ஸ் தான் பார்த்திங்கன்னா நான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க. ஃப்ரிட்ஜு நார்மல் இது இருக்கும்ல, ஸோ அங்கேயே வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சா ஒரு மாதிரி கெட்டியாக ஒரு மாதிரி நல்லா இருக்காது, அதுக்காண்டி சொல்கிறேன். ஸோ கீழே வச்சுருங்க, கீழே ஃப்ரிட்ஜில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன்.
ஓகேயா?
லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அது உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கான ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இஃப்தார் டைமுக்கு அவங்களுக்கு இன்னும் யூஸ் ஆகும். நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உனக்கு ஒன்று உங்களுக்கு அப்டேட் ஆகும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.